தென்காசியில் ஒரு பாட்டியும் தாத்தாவும் கதண்டு கடிச்சு இறந்து போயிட்டாங்க. பாவம், ரெண்டு பேருக்குமே எழுபத்தொம்போது எண்பது வயசு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க கோயிலில் படைச்சிட்டு எல்லாம் சாப்பிட போயிருக்காங்க. அந்த சாப்பிட்ற இடத்துல கதண்டு சுற்றி இருந்திருக்கு. அவ யாருமே கவனிக்கல. திடீர்னு எல்லோரும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ப்ராபப்ளி அவங்க அந்த சத்தம் போட்டதாக இருக்கட்டும், ஸ்பீக்கரை வச்சிருக்கலாம், இல்லை அந்த சமைச்ச புகை வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு யாராச்சும் கல்லை விட்டு எரிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால் டிஸ்டர்ப் ஆகிட்டு எல்லாரையும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. நிறைய பேர் அந்த தெரிச்சு ஓடிட்டாங்க. இப்போ நிறைய பேர் கடி வாங்கியிருக்காங்க. அந்த பாட்டியும் தாத்தாவும் வந்து ப்ராப்ளி ஓட முடியாமல் அதிகமாக கடி வாங்கியிருக்க வாய்ப்பு இருக்குது. சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த வீடியோவில் கதண்டு கடிச்சா இமீடியட்டாக என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ஏன் கதண்டு அவ்வளோ பாய்சனஸாக இருக்குது, ஒருவேளை கிராமத்தில் இல்லை ட்ரெக்கிங் போகிறப்ப இந்த மாதிரி கதண்டு இருக்கிற இடத்துல நீங்கள் போகிறீங்க அப்படின்னா எப்படி வந்து கதண்டு க நம்மளை அட்டாக் பண்ணாமல் பாதுகாத்துக்கிறது அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன். முழுசாக அந்த வீடியோ பாருங்கள். நம்மங்க கதண்டுன்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய வகை குளவி. உலகம் பூரா இருக்குது. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் சைஸில் இருக்கும். நம்ம ஊரில் அதிகமாக பார்க்குறது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் கலர் பேண்ட் இருக்கும். அதுலேயே பெரிய சைஸ் சின்ன சைஸ் இருக்குது. Greater banded hornet, lesser banded hornet அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவாக எப்படி இருக்குன்னா, அந்த மாதிரி பொந்துகளில், மரப்பொந்துகளில், மண்ணோட பொந்துகளில், இல்லை புதரில், இந்த மாதிரி இடத்துல வந்து ஒரு பெரிய கூடு மாதிரி பேப்பர் கூடு கட்டும். அது உள்ளே தான் அதோட அந்த நெஸ்ட் இருக்கும். இந்த கதண்டு எல்லாமே வந்து பயங்கர அக்ரெசிவ் அண்ட் டெரிட்டோரியல். டெரிட்டோரியல்னால் என்ன அப்படின்னா, அது கூடு இருக்கிற ஏரியாவில் யாராச்சும் விலங்கு எது வந்தாலும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். பொதுவாக அந்த கதண்டுகள் எதை சாப்பிடும் அப்படின்னா, தேனீக்கள் போல் பூக்கள் உள்ள நெக்டாரு, மரத்தோட சாறு இதுலையும் எடுத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சி பூச்சியோட லார்வா இருக்குல்ல, அதோட புழுக்கள், தேனீக்களோட புழுக்கள், இறந்த விலங்கோட அந்த மீட்டில் உள்ள அந்த சாறு இதெல்லாம் கூட அவங்க சாப்பிடுங்க. இந்த கதண்டு கடிச்சா ஏன் இறந்தே போயிடுறாங்க அப்படின்னா, ஒன்று அலர்ஜி ஆயிருக்கலாம். அது கடித்த உடனே சில பேருக்கு அலர்ஜி ஆகிட்டு பயங்கரமாக ஒவ்வாமை ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு மூச்சு விட முடியாமல் அவங்க இறந்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கிற விஷங்கள், அந்த கொடுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷக்கலவைன்னு சொல்லலாம், மோசமான விஷக்கலவை அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ஹார்ட்டை பாதிக்கக்கூடிய, ரத்தத்தை பாதிக்கக்கூடிய, நரம்பு மண்டலத்தை பாதிக்கக்கூடிய, செல்களை சாகடிக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து அப்படியே நிரம்பி இருக்கும். அது வந்து உடம்புக்குள்ளே போச்சு அப்படின்னா ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு அப்படின்னா கூட உடம்பு ஓரளவு பா சமாளிச்சுக்கும். நிறைய கடிச்சிருச்சு அப்படின்னா நிறைய விஷயங்கள் உள்ளே போகிறப்ப நம்ம உடம்புல உறுப்புகள் வந்து பாதிக்கப்படும். அதனால தான் இதயம் பாதித்து வந்து இறந்து போயிடுவாங்க. இல்லை கிட்னி ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு இருக்குது. ரத்த முறைகள் ஏற்பட்டு ரத்தத்தில் வந்து அடைப்பு ஏற்பட்டு அதனால் ஹார்ட்டில் அடைப்பு ஏற்பட்டு அதனால் இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி பல வழிகளில் வந்து இறப்பு ஏற்படுத்தும். அதனால தான் சப்போஸ் கடிப்பட்டு பெருசாக பாதிப்பு இல்லைனாலும் அந்த கடித்த இடத்துல பார்த்து எக்கச்சக்கமாக புண்ணாயிரும். சரி, அடுத்த கேள்வி வந்து கதண்டு கடித்தா என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? கதண்டு கடிச்சதுன்னா இம்மீடியட்டாக முதல்ல அந்த இடத்த விட்டு வேகமாக மூவ் பாருங்கள். அதான் எல்லோரும் அப்வியஸாக பண்ண போகிறீங்க. பட் இருந்தாலும் ஜிக்ஸாக்காக ஓடாமல் நேர்கோட்டில் அந்த இடத்த விட்டு ஓடினீங்கன்னா ப்ராப்ளம் இந்த டெரிட்டோரியை வந்து தாண்டி போனீங்கன்னா உங்களை வந்து அது துரத்துறதை வேணால் நிறுத்த வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, கையில் ஏதாவது துணியோ இருந்துச்சு அப்படின்னா துரதிருஷ்டவசமாக அதை வச்சு தலையை மூடிக்கிட்டிங்கன்னா முகத்தை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கலாம். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, பக்கத்தில் ஏதாவது மூடப்பட்ட ஏரியா இருந்துச்சு, குடிசையோ ஒரு வீடோ இல்லை கார் மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இதுங்க வந்து உள்ளே வர்றதுக்கு பெரும்பாலும் தவிர்க்கும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்களோ அதான் நான் சொல்கிறேன். குடிசைக்குள்ளே போனால் காருக்குள்ளே போனால் கடிக்குமா வராமல் இருக்குமாங்கிறது எனக்கு நிஜமாலுமே தெரியல. இப்படி இருந்தாலும் வேறு பெட்டர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். பட் இது வந்து எக்ஸ்பர்ட் சொன்னது. அப்புறம் அடுத்து பெரும்பாலும் எல்லோரும் நினைக்கிற தண்ணிக்குள்ளே போயிட்டா வந்து அது ஓடி போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து தண்ணிக்குள்ளே போனாலும் சுற்றி சுற்றிக்கிட்டே இருக்கும், திருப்பி மேலே வந்தோடனே தலையில் கடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வேறு பெட்டர் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து எடுக்கிறது நல்லது. சரி, ஓகே. இப்போ வந்து கடிப்பட்டாச்சு, தப்பிச்சு வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த கடிப்பட்ட இடத்துல ஃபஸ்ட்டு அந்த கொடுக்கை வந்து நீங்கள் எடுக்கணும். நகத்தால் சுரண்டியோ இல்லை ஏதாவது சின்ன ட்வீசர் மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, முள் வாங்கின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை வச்சு எடுக்கலாம். ஏன்னா அதுலேருந்து விஷம் இறங்கிட்டே இருக்கும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது. அடுத்து ரெண்டாவது, அந்த இடத்த நல்லா சோப்பு போட்டு கழுவணும். மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, அந்த இடத்துல நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணக்கூடாது, அதை வச்சு மசாஜ் பண்ணக்கூடாது, எண்ணெய் வச்சு தேய்க்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா அந்த அந்த விஷம் வந்து நல்லா பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா, அது மேலே ஐஸ் பேக் வைக்கலாம். ஐஸ் பேக் வச்சிங்கன்னா அதில் ரத்த ஓட்டம் குறைஞ்சி விஷம் பரவுறது குறைக்கப்படும். இதெல்லாம் நீங்கள் இமீடியட்டாக பண்ண வேண்டியது. இதெல்லாம் பண்ணி முடிச்சு இமீடியட்டாக நீங்கள் மருத்துவமனைக்கு போங்க. மூணு தேவைப்பட்டுச்சுன்னா ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கடிப்பட்டிருந்தாங்கன்னா ஆம்புலன்ஸ் கால் பண்ணி மருத்துவ உதவிக்கு கூப்பிடுங்க. ஒருவேளை இந்த பாட்டிக்கு நடந்த மாதிரி, தாத்தாவுக்கு நடந்த மாதிரி ரொம்ப சிவியர் அஃபெக்ட் ஆகிட்டு ஒருவேளை மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னா, நினைவில்லாமல் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு பல்ஸையும் ரெஸ்பிரேஷனையும் செக் பண்ணிவிட்டு அது சரியாக இல்லை அப்படின்னா இம்மீடியட்டாக cpr பண்ணணும். எப்படி செக் பண்ணுறது, எப்படி cpr பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ லிங்க் கொடுக்குறேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். சரியாக எப்படி cpr பண்ணுறதுன்னு அதில் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ வந்து அந்த கதண்டு கடிக்காமல் இருக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. சரி, எங்கெங்கெல்லாம் அந்த கதண்டு வர வாய்ப்பு இருக்குன்னா, வில்லேஜில், அதாவது கிராமங்களில் வந்து புதர்கள் மரங்கள் நிறைய இருக்கிறதால அங்கே எப்போதுமே வந்து எங்கே வேணாலும் இருக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மற்றவங்களுக்கு எப்போ ரிஸ்க் இருக்கும் அப்படின்னா, ஏதோ கேம்பிங் போகிறாங்க, ட்ரெக்கிங் போகிறாங்க, ஹைக்கிங் போகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபால்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் போவாங்க. ஸோ அப்போல்லாம் அந்த மாதிரி அவங்க எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம இருக்கிற இடத்த சுற்றி இந்த கதண்டு வந்து வீடு கட்டாமல் இல்லை வராமல் இருக்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முன்னே சொன்ன மாதிரி கிச்சன் வேஸ்ட்டு, இந்த கார்பேஜ், இந்த மாதிரி ஃபுட் மெட்டீரியலை வந்து உணவு வேஸ்ட்டெல்லாம் வந்து வெளியில் வந்து போடக்கூடாது. அது வந்து தேனீக்கள் மட்டும் இல்லாமல் மற்ற இந்த மாதிரி பூச்சிகள் மட்டும் இல்லாமல் கதண்டுமே அதுக்கு வந்து அட்ராக்ட் ஆகும். ஸோ அதில் நம்ம கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, சுற்றி ஏதாவது புதர்கள் இருந்துச்சு, காஞ்ச இலைகள் மரங்கள்லாம் தொங்கிட்டு இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதான் க்ளீன் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து மூணாவது, ஏதாவது பொந்துகள் இருந்துச்சுன்னா, இது தரையாகட்டும் இல்லை மே மேட்டிலையாகட்டும் இல்லை மரங்களாகட்டும், அந்த பொந்துகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வந்து கதண்டுகள் வந்து கூடு கட்ட வரும். அதனால அதெல்லாம் இருந்தால் க்ளோஸ் பண்ணி. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் போகிறது, ஹைக்கிங் போகிறது, கேம்பிங் பண்ணுறதெல்லாம் பயங்கர ட்ரெண்ட் ஆயிருச்சு. அதனால எல்லாருமே போக ஆரம்பிச்சிடுறாங்க.
அந்த மாதிரி சமயத்தில் காட்டுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கதண்டு இருந்துச்சுன்னா அதை அட்ராக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது, அது உங்களை அட்டாக் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த மாதிரி சமயத்தில் என்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணோன்னா நம்ம வந்து அதோட அட்டாக் தவிர்க்கலாம் அப்படின்னா, நம்பர் ஒன்று, ராவடி பண்ணிட்டு சத்தம் போட்டுட்டு கத்திக்கிட்டு போகாதீங்க, அது வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணும், அது உங்களை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் ஆன் the வேல சாப்பிட்றீங்க அப்படின்னா ஃபுட் மெட்டீரியல்லாம் ஓப்பன் பண்ணி நடுவில் சாப்பிடாதீங்க, முடிஞ்ச அளவு தவிருங்க. ஏன்னா இந்த ஃபுட் வாசனை வந்து அதை அட்ராக்ட் பண்ணும், அதை தேடி வரும், அதனால அது உங்களை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. ரொம்ப வாசனையான சென்ட்லாம் போட்டுட்டு போகிறது, இல்லை குளிக்காமல் பயங்கர வேர்வையோடு போகிறது, அதெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. ப்ராப்ளி நீங்கள் நடந்து போகிறப்ப ட்ரெக்கிங் போகிறப்ப வேர்க்காமல் இருக்க வாய்ப்பு இல்லை, பட் இதெல்லாம் கைட்லைனில் கொடுத்தது அதனால சொல்கிறேன். ரொம்ப பிரைட்டான சட்டை போட்டுட்டு போகாதீங்க, அதெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணுமா. அடுத்து இந்த நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருக்கீங்கன்னா புதுசாக ஒரு வழியை கண்டுபிடிச்சி சந்துக்குள்ளே போயிட்டு நான் இந்த புதருக்குள்ளே போயிட்டு அப்படியே ஷார்ட்கட்டில் போகிறேன்னு சொல்லிட்டு புது வழியை கண்டுபிடிச்சி போகாதீங்க. போகும்போது நல்லா கவனிச்சுக்கிட்டே போங்க. இந்த மாதிரி ஏதாவது சத்தம் கேட்குதா, இந்த குளவி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா பக்கத்துலலாம் கூடு இருக்கும், அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். அப்புறம் முக்கியமாக இந்த மாதிரி ட்ரெக்கிங்லாம் போகிறப்ப ஃபுல் ஸ்லீவ் நல்லா கை கால் உடம்பு எல்லாத்தையும் நல்லா கவர் பண்ணிக்கிட்டு போங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத் கையில் எப்போதுமே எடுத்துகிட்டு போங்க. பூச்சி விரட்டிலாம் இருக்கும், அது இயற்கையோ செயற்கையோ அந்த க்ரீமில் ஏதாவது இருந்தால் அதையும் எடுத்துகிட்டு போங்க. அதுவுமே ஓரளவு வந்து இதுங்களை டிட்டர் பண்ணும். அப்புறம் முக்கியமாக நீங்கள் இருக்கிற இடத்து பக்கத்தில் ஏதாவது ஒன்றோ ரெண்டோ இருந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக அதை போய்ட்டு அடிக்க துரத்த ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களை கடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே அந்த இடத்துல இருந்து அமைதியாக போயிருங்க, அதுதான் வந்து பாதுகாப்பானது. ஸோ சேஃபாக போயிட்டு வாங்க ட்ரெக்கிங்லாம். அடுத்து இந்த மாதிரி கதண்டு இருக்கக்கூடிய இருக்க வாய்ப்பு இருக்கிற ஏரியாவுக்கு பகுதிக்கு வந்து போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை போய் தான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு குலதெய்வ கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் க்ளீன் பண்ணி அது வந்து காட்டுக்குள்ளே இருக்கும், அதை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதுக்கு பொங்கல்லாம் வைப்பாங்க, அப்புறம் அங்கே போயிட்டு சமைச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் போகிறப்ப ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். அந்த இருக்கிற அதை ஃபஸ்ட்டு புதரெல்லாம் க்ளீன் ஃபஸ்ட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணி அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்து கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே முதல்லயே போயிட்டு அதெல்லாம் பார்த்து சரி பண்ணணும். இருந்தால் வந்து பாதுகாப்பாக அதை எப்படி வந்து அகற்றுறது அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகிறது நல்லது. இல்லை நீங்கள் அதை அப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் சமைக்காமல் இருக்கிறதோ இல்லை புகை சத்தம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் அது வந்து அதை அட்ராக்ட் பண்ணும். ஒருவேளை நீங்கள் அங்கே சமைக்கிறீங்க அப்படின்னா அந்த உணவுப் பொருட்களுக்கும் அது அட்ராக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லை அதில் சமைக்கிறப்ப வர்ற புகையால் அதுங்கெல்லாம் இரிட்டேட் ஆகிட்டு வர்ற வாய்ப்பு இருக்குது. அதனால அது இருக்கிற இடத்துல இருந்து முடிந்த அளவு ரொம்ப தூரம் தள்ளி வந்து நீங்கள் சமையலுக்குரிய விஷயங்கள் வந்து பண்ணுறது நல்லது. அடுத்து இந்த எக்ஸ்பர்ட் சொல்கிற முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா வியர்வைக்கு வந்து அட்ராக்ட் ஆகுமா, அதனால் போகும்போது குளிச்சுட்டு போங்க. வியர்வை ஸ்மெல்லோட அதிகமாக போனீங்கன்னா அதுலேயே வந்து அது வந்து உங்களை வந்து கடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கமெண்ட்டில் போயிட்டு சபாஷ் சூப்பர் அப்படின்னு ஏதாவது போட்டு போங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேட்கலாம், பதில் சொல்கிறேன். என்னோட வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா நான் எதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா உயிர்காக்கும் முதலுதவி, முக்கியமாக CPR, சோக்கிங்கு இந்த மாதிரி விஷயங்களை பற்றியும் ரேபீஸை பற்றியும் பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் தினசரி நடக்கிற சம்பவங்களை வச்சு நிறைய விஷயங்களில் வந்து மெடிக்கல் ஃபேக்ட் வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். நன்றி.